Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது காலையில் டிஃபனுங்க. சூப்பரான peerkangai வச்சு ஒரு uttapam, பீர்க்கங்காய் ஆனியன் ஊத்தாப்பமும் பீர்க்கங்காய் பருப்பு கூட்டும் தான். மத்தியானத்துக்கு அதை வச்சுக்கலாம். காலையில் அதாவது தோசைக்கும் அதை தொட்டுக்கலாங்க. காலையிலுக்கு டிஃபனுக்கு வந்து பீர்க்கங்காய் uttapam கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீர்க்கங்காய் பருப்பு கூட்டை ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு peerkangai எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் எடுத்து ஊத்தாப்பத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். பீர்க்கங்காவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பெரிய ஸ்பூன் பாசிப்பருப்பை சேர்த்துக்கிறேன். அரை தக்காளி சேர்த்துருக்கேன். கால் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதோட மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு கால் ஸ்பூனு, கொஞ்சம் இது முழுகிற அளவு தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். நான் இந்த பக்கம் ஒரு தவா காய வச்சுருக்கேன். ஆனியன், அதாவது peerkangai ஆனியன் ஊத்தாப்பத்துக்கு கொஞ்சம் சுற்றிலே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காவை அப்படியே ஒரு மழை சாரலாக அப்படியே தூவிக்கலாம். நல்ல டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்குங்க, வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். இதே நீங்கள் சொரக்காயிலையும் பண்ணலாம். இது நல்லா நிதானமாக வேகட்டும். மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். இறக்கி விட்டு வேக விடலாம். நல்லா மெதுவாக இறக்கி விட்டு வேக விடுங்க இந்த ஊத்தாப்பத்தை. தோட்டத்து எலசான peerkangai எடுத்துக்கோங்க, அப்போ நல்லாயிருக்கும் சுவையும். இந்த எந்த வந்து தோட்டத்து peerkangai தான்.
நல்ல ஈவினிங் டிஃபனுக்கு ரொம்ப ஏற்றதுங்க. சூப்பராக இருக்கும். காய்கறி வேண்டாத குழந்தைங்க கூட அவ்வளோ அருமையாக அதில் கொஞ்சம் எண்ணெயோ பட்டரோ சேர்த்து ஊற்றி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக peerkangai ஆனியன் uttapam ரெடி ஆகிடுத்து, எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா peerkangai பருப்பு kootu நல்லா ரெடி ஆகிடுது. நல்லா கையில் கொஞ்சம் அப்படியே கரண்டி வச்சு ஒரு மசில் கொடுத்துருங்க. 6-7 மாதம் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லா ஏற்றதுங்க. சாதத்தில் நெய்யை விட்டு புரட்டி கொடுக்கலாம். இந்த பக்கம் கடாய் வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. இங்கே வத்த மிளகா தேவைப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. அது ஒரு புறம் வெடிக்கட்டும். வத்த மிளகாவும் சேர்த்துருக்கேன். இப்போது பீர்க்கங்காய் கூட்டை சேர்த்துக்கலாம். வெடிச்சாச்சு. நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இந்த லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் சேர்த்துருக்கேன். இது சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. புரட்டி பிறந்த அதான் 7-8 மாதம் குழந்தை இருக்கு இல்லைங்களா, அதுங்களுக்கு கொஞ்சம் சாதத்தை நல்லா குழவை வேக வச்சுட்டு இங்கே peerkangai kootu போட்டு நல்லா நெய் விட்டு பிசைஞ்சு விட்டு பாருங்கள். சூப்பராக சாப்பிடுங்க குழந்தைங்க. இது இன்னும் கொஞ்சம் வத்தி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னாலும் நீங்கள் வச்சுருந்துக்கலாம். எனக்கு இது போதுமான அளவு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக பாசிப்பருப்பு சேர்த்த ஒரு peerkangai kootu ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா peerkangai uttapam ரெடி ஆகிடுது. ஆனியன் uttapam ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் கொத்தமல்லி சட்னி, கார சட்னியோடு நம்ம சூப்பராக பரிமாற. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.